கௌதமே, என்ன செய்கிற? எங்க காமி, என்ன எப்படி இருக்கு தோசை?
அப்படி இருந்தானே சூப்பராக இருக்கும்.
அப்படி இருந்தாலே சூப்பராக இருக்குமா? இது யாருக்கு?
எனக்கு.
உனக்கா? உனக்கு நீயே சுட்டுக்கிட்ட?
ஆமா, சுட்டு தள்ளாட்டி நானா சுட்டுக்கணும்.
நான் எப்படா சுட்டு தரேன்னு சொன்னேன்?
அப்ப இது மாதிரி நேரத்தில் நான் தான் சுட்டு.
அடப்பாவி, அதெல்லாம் நான் சுட்டேன். வீடியோவை தூக்குனோடனே நீ சுடுறேன்னு பில்டப் காமிச்சிட்டு இப்போ நான் நீ சுட்டேன்னு சொல்கிறியா? பொய். கை வச்சுட்டு தோசையை பார்ப்பாங்களா? பாப்போம் நீ எப்படி எடுப்பேன்னு. இதில் எப்படி நீ ரெண்டு தோசையை அவ்வளோ அழகாக எடுத்துருக்க முடியும்? இந்த தோசையவே எடுக்க தெரியல.
இதுல எடுத்து இதான் நான் எடுத்தேன்.
எடு எடு பார்ப்போம். அதான் பார்க்குறேன் நான். எடு எடு. தோசை சட்டியை பிச்சுட்டு வந்துட போகுது. ஏ, வெரி குட்.